ஹாய், வணக்கம், வந்தனம். நான் உங்கள் ASR Sagalakala Channel Sathiyakala என்று மேலும் புதிய ஒரு தகவலுடன், மருத்துவ தகவலுடன் வந்திருக்கிறேன். இன்றைய உடைய மருத்துவ தகவல் என்ன கண்டென்ட் அப்படின்னா, பெண்களுக்குள்ள நீர்ப்பை, நீர்க்கட்டி, கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகள். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுனா பெண்களை தாக்கக்கூடியது கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டி, சதக்கட்டி தான். சதக்கட்டியை வந்து நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, அதை ஆப்ரேட் பண்ணி தான் எடுத்தாகணும், டாக்டர்கிட்ட போய் தான் மெடிசன் வாங்கி சாப்பிட்டாகணும். ஆனால் நீர்க்கட்டியை வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயே அதை வந்து உடைய வச்சு அது வராமல் தடுக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கையாக நம்ம நிறைய maruthuvam டிப்ஸு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம கர்ப்பப்பை, பெண்களுடைய கர்ப்பப்பை வந்து நீர்க்கட்டிகள் ஏன் வருது அப்படின்னா, அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பூப்படைந்த பெண்கள் வந்து சாரீஸ் கட்டுவாங்க, இல்லை பாவாடை தாவணி போடுவாங்க. அப்போ அந்த கர்ப்பப்பை வந்து காற்றோட்டமாகவும் நல்லா விஸ்தாரமாகவும் நல்லா காற்று போயிட்டு வரணும், அது சூடு இல்லாமல் நல்லா இருந்ததுனால உங்களுக்கு அந்த நீர்க்கட்டிகள் அப்படிங்கிறது கர்ப்பப்பை பிரச்சனையே அப்போ பெண்களுக்கு கிடையாது. இப்போ எடுத்துக்கிட்டோம்னா ஜீன்ஸு, டவுசரு, அரை டவுசரு, அப்படி இப்படின்னு லெக்கின்ஸ், அது இதுன்னு எல்லா விதமான கன்றாவியும் நம்ம போடுறதுனால புது புது வியாதியாக இப்போ கர்ப்பப்பையை வந்து பெண்களை வந்து பாதிக்குது, தாக்குது. சரி, இப்போ நான் ஒவ்வொரு ரெமிடியாக நான் சொல்லிட்டு வரேன். இந்த ஒவ்வொரு ரெமிடியையும் நீங்கள் வரிசைக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டியும் வராமல் தடுக்கிறதுக்கான மருந்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கர்ப்பப்பைக்கு வந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழைப்பூ, அது வந்து உங்களுக்கு கர்ப்பப்பை கட்டிக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லானது. அந்த வாழைப்பூ இருக்குல்ல, வாழைப்பூ ஒடிச்சிட்டு வந்து அதில் உள்ளதை எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா அரிஞ்சு மோர் ஊற்றி நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்துட்டு அதோட மிக்ஸ் பண்ணி காலையில் சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2 months இதை எடுத்திங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள அழுக்கு, கிருமி, நீர்க்கட்டி எல்லாமே ரிமூவ் ஆயிரும். அடுத்த இன்னொரு ரெமெடி என்னன்னா, வாழை தாறு வெட்டுவாங்க. அதாவது அது தாறு போட்டு முடிஞ்சோடனே அதை வெட்டுவாங்க. அந்த வெட்டினோடனே அந்த அடியை வந்து நல்லா ரவுண்டாக எடுத்துட்டிங்கன்னா, ஒரு மண்பானை மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா காலையில் பனியில் அந்த தண்ணி வந்து அப்படியே தெளிஞ்சு நிற்கும். அந்த தண்ணியை கர்ப்பப்பை பிரச்சனை உள்ளவர்கள், நீர்க்கட்டி உள்ளவங்க காலையில் எந்திரிச்சோடனே விடிய காலம் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார ஒரு அரை டம்ளர் அரை டம்ளர் டெய்லியும் அதை பருகிட்டு வந்தீங்கன்னா, அந்த தண்ணியை வாழை தாரில் அந்த தண்டில் உள்ள தண்ணியை பருகிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த கர்ப்பப்பை உள்ள அழுக்கு, கிருமி, அரிப்பு, நீர்க்கட்டி எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அடுத்த ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் எதுன்னா, தென்னை மரத்து பாலை குருத்து வரும். அந்த பாலையில் உள்ள அந்த சின்ன சின்ன தேங்காய் விதை மாதிரி இருக்கும், அப்படியே நைஸாக இருக்கும். அந்த பாலை விடுற அந்த பாலையை எடுத்து இவ்வளோண்டு எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கனாலும் நீர் கட்டி கரையும், அதிவேகமாக இதுக்கு கரையும். அடுத்தது என்னன்னா உங்களுக்கு பீன்ஸை எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காலையில் ஒரு அதை வந்து பெரட்டி தான் எனக்கு சாப்பிட தெரியும் அப்படின்னா பெரட்டியும் சாப்பிடுங்க. அப்படி இல்லை நான் வந்து அதை வந்து வேக வச்சு குடிச்சிக்கிறேன் அப்படின்னீங்கனாலும் காலையில் அதை நீங்கள் வேக வச்சு குடிக்கலாம். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டு. இதெல்லாம் வந்து கர்ப்பப்பை நீர்க்கட்டி, அழுக்கு, அரிப்பு, நல்லா அதான் நிறைய பேருக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தை தங்காது, குழந்தை இருக்காது, மாதவிடாய் அதிகமாக வராது, கரெக்டான டயத்துக்கு வராது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாதவிடாயும் ஒழுக்கமாக கரெக்டாக வந்துடும். கரெக்டான அந்த ஒரு மந்த்லி மந்த்லி அந்த டேட்டுக்கு வந்துடும். அடுத்து இன்னொன்று என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எள்ளு. எள்ளை வந்துட்டு சில பேர் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து சோம்பேறித்தனமாக அதை நான் செஞ்சு திங்க மாட்டேன் அப்படின்னா கடையில் எள்ளு உருண்டை விற்கும். கருப்பு எள்ளு தான், வெள்ளை எள்ளு வாங்கி சாப்பிடக்கூடாது. கருப்பு எள்ளு வாங்கி சாப்பிடுங்க. அந்த உருண்டையை வாங்கி டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டை சாப்பிடுங்க. 2-3 மாதம் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே அந்த கர்ப்பப்பை கட்டி கரைவதை நீங்கள் கண்கூடாக கவனிக்கலாம். இது போன்ற மேலும் புது புது தகவலுடன் புது புது மருத்துவத்தோடும் உங்களை நான் சந்திக்கும் வரை நான் உங்கள் ASR Sagalakala Sathiyakala. என்னுடைய சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நான் போடும் வீடியோ உங்களுடைய இன்பாக்ஸுக்கு ஓடியாந்து விழுகும். சரியா? வரட்டுமா? மேலும் புது தகவலுடன் சத்தியகலா.